தன்வினையில இந்துன்னு இருந்ததுன்னா பிறவினையில எப்படியா மாறும்? இத்தா மாறிடும். அந்த மாதிரி தன்வினையில இங்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா அது என்னவா மாறிடும்னா இக்குன்னு மாறிடுங்க. அவ்வளவுதாங்க ஷார்ட். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தன்வினைக்கும் பிறவினைக்கும் என்ன வித்தியாசம் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம செய்வினைக்கும் செயற்பாட்டு வினைக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்லிட்டு பார்க்க போறோம். அந்த மாதிரி ஒரு சொற்றொடரை எப்படி தன்வினையில இருந்து பிறவினைக்கு மாத்துறது, பிறவினையில இருந்து எப்படி தன்வினைக்கு மாத்துறது அதை பார்க்க போறோம். அது மாதிரி செய்வினையில இருந்து செயற்பாட்டு வினைக்கும் செயற்பாட்டுல இருந்து செய்வினைக்கும் எப்படி சேஞ்ச் பண்றது அதை பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஒரு சென்டென்ஸ் கொடுத்தாங்க, ஒரு சொற்றொடர் கொடுக்குறாங்கன்னா அதை எப்படிதான்ப்பா இது வந்து தன்வினை, இது பிறவினை, இது செய்வினை, இது செயற்பாட்டு வினைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போறோம் சொல்லிட்டு எல்லாமே நம்ம பார்க்க போறோம். ஸோ ஷார்ட்கட் ஷார்ட்கட் பார்க்க போறோம், கான்செப்ட் கான்செப்ட் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஓகேவா? ஓகே, ஆரம்பிச்சிடலாமா? சரி, இது உள்ள போறதுக்கு முன்னாடி நமக்கான ஒரு பேசிக்ஸ் வந்து கொஸ்டின் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப தன்வினைன்னு சொல்றாங்க, பிறவினைன்னு சொல்றாங்க, செய்வினைன்னு சொல்றாங்க, செயற்பாடு வினைன்னு சொல்றாங்க. எல்லாத்துலயும் இந்த வினை வினை வினைன்னு வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன, நம்ம சின்ன வயசுலயே படிச்சிருப்போம், பெயர் சொல் வினை சொல்லுன்னு சொல்லிட்டு. பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல், வினையை குறிக்கும் சொல் வினை சொல்லுன்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். அப்ப இங்க வினைனா எதை பத்தி நம்ம சொல்றோம் அப்படின்னா, வினைனா இங்க எதை குறிக்குது அப்படின்னா, வினைனா வந்து செயலை குறிக்குதுங்க. ஓகேவா? இங்கிலீஷ்ல வந்து வேர்ப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதாவது ஆக்ஷனை குறிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, இங்க வினைனா என்னன்னா செய்யும் செயலை குறிக்குதுன்னு அர்த்தம். அப்ப தன் வினை பிற வினைன்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்ப வினை என்னது? ஒரு செயலை செய்யறது. அப்ப தன் வினை என்னது? தானே ஒரு செயலை செஞ்சானா அதுக்கு பேர் தன்வினை. பிறரை கொண்டு ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அதுக்கு பேர் பிறவினைங்க. அவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் கான்செப்ட். இங்க அதனால கொடுத்துருப்பாங்க, அது எல்லாமே நீங்க பார்த்தாலும் அதான் அர்த்தம். சோ அந்த பேர்லயே இருக்கு, அந்த டைட்டில்லயே இருக்கு. என்னது? வினைனா செய்யும் செயல்னு அர்த்தம். பிறரை வச்சு ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அது பேர் பிறவினை. தானே ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அதுக்கு பேர் வந்து தன்வினை. அதான் என்ன சொல்றாங்க பாருங்க டெபினேஷன், எழுவாய் தானே செய்யும் தொழில்னு அர்த்தம். ஓகேவா? இங்க பாருங்க, எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைப்பது, அவ்வளவுதாங்க வித்தியாசம். இப்ப இங்க எழுவாய் எழுவாய்ன்னு சொல்றேன்ல, அப்படின்னு என்னது? எழுவாய்னா ஒரு சொற்றொடர்ல யாரை பத்தி பேசுது, எதை பத்தி பேசுறாங்க, எதை மைய பத்தி பேசுறாங்களோ அதுக்கு பேர் தாங்க எழுவாய். இங்கிலீஷ்ல சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? மோஸ்ட்லி சென்டென்ஸோட ஸ்டார்டிங்ல தான் என்ன இருக்கும்னா எழுவாய்ன்றது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், கதிர் திருக்குறள் கற்றான். யார்ப்பா க யார்ப்பா கத்துக்கிட்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா கதிர்ன்னு சொல்லுவீங்களா? அந்த மாதிரி இங்க பாருங்க, கயல் பாடம் படித்தாள். யார்ப்பா படிச்சது? கயல். ஓகே, ஒரு ஒரு சொற்றொடர்ல ஒரு சென்டென்ஸ்ல யாரை பத்தி பேசுறாங்க, எதை பத்தி பேசுறாங்களோ அதுக்கு பேர் என்னது? எழுவாய்ன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பயனிலைன்னு ஒண்ணு இருக்கும். பயனிலை ஒரு சொற்றொடர் ஒரு சென்டென்ஸோட லாஸ்ட்ல இருக்குதான் பயனிலைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ எழுவாய்னா என்னன்னு தெரியணும், பயனிலை என்னன்னு சொல்லிட்டு தெரியணும். இது எல்லாமே கிளியர் ஆயிடுச்சா பாருங்க. இப்ப தனிவினை என்னது? தானே ஒரு செயலை செஞ்சு அதுக்கான பயனிலையும் அவனுக்கே வந்து சேர்ந்ததுன்னா அது தன்வினை. பிறவினைனா ஒரு செயலை செஞ்சு ஒரு செயலை மத்தவங்க வச்சு செய்ய வைப்பான். நான் சொல்றேன் இப்ப அப்படியே வந்து எது எடுத்துக்காட்டு பாருங்க, எடுத்துக்காட்டு பார்த்தாலே உங்களுக்கு மொத்தமா முடிஞ்சிருங்க. பாருங்க, கதிர் திருக்குறள் கற்றான்.
அவன் தானே படிக்கிறான், வேற யாரும் படிக்கல, அவன் படிக்கிறது அவனுக்கே தானே வரும். அடுத்து பாருங்க, கயல் பாடம் படித்தாள். அவன் படிக்கிறா, அந்த கயலுக்கே தானே வரும். இப்ப நான் மேக்ஸ் படிக்கணும், அது எனக்கு தானே தெரியும், அந்த மாதிரி. ஓகேவா? இப்ப ராம் வேலை செய்தான். யார் இப்ப வேலை செஞ்சது? ராம். அவன் செய்யற வேலை அவனுக்கே வந்துடும். அவன் வேற யாரையும் வச்சு வேலை செய்யல, அவனே தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஓகே, இப்ப கண்ணன் வீடு கட்டினான். கண்ணன் ஒருத்தன் என்ன பண்றாரு? வீடு கட்டுறாரு. அடுத்து பாருங்க, பாரதி கவிதை இயற்றினான். இது ஈஸிங்க, தன்வினைன்றது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப அப்படியே பிறவினை பாருங்க, இதே சென்டென்ஸ்க்கு அப்படியே பிறவினைன்னா அது எப்படி மாறும் பாருங்க. கதிர் திருக்குறள் கற்பித்தான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? அந்த இந்த இந்த சென்டென்ஸ் மட்டும் தான் மாறும். ரெட் கலர்ல எழுதி தெரியுமா, இது மட்டும் தாங்க மாறும். ஓகேவா? இங்க என்ன இருக்கு? கண்ணன் திருக்குறள் கற்றான், கற்பித்தான். மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்குறான். ஒரு வேலையை மத்தவங்களுக்கு செய்யறான், இல்ல மத்தவங்க போய் சேருவார். கயல் பாடம் படிப்பித்தாள். ஓகேவா? ராம் வேலை செய்வித்தான், கண்ணன் வீடு கட்டுவித்தான், பாரதி கவிதை இயற்றுவித்தான், தாய் உணவு உண்பித்தாள், கயல்விழி ஆட்டுவித்தாள். ஓகேவா? அதாவது தன்வினையோட பிறவினை ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எப்படி தெரியுமா? கற்பித்தான், படிப்பித்தான், செய்வித்தான், கட்டுவித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. நான் அந்த ஷார்ட்கட் எழுதி போடுறேன், இப்ப கவனி. ஓகேவாங்க, ஷார்ட்கட் பத்திரமா ரெடியா? இங்க தன்வினை எழுதியிருக்கேன், இங்க வந்து பிறவினை எழுதியிருக்கேன். ஒரு சென்டென்ஸோட பயனில இருக்குல்ல, அதாவது லாஸ்ட் சொல்லு இருக்குல்ல, கடைசி வேர்டு, அது இப்படிதான் இருக்கும் தன்வினையில. பிறவினையில அது அப்படிதான் இருக்கும். அதுக்கான ஷார்ட்கட் சொல்றேன் பாரு, நல்லா பாத்துக்கோங்க. வரு வருந்தினான், இங்க வருத்தினான்னு இருக்கும். ஓகேவா? தன்வினையில வருந்தினான்னு இருந்துச்சுன்னா பிறவினையில வருத்தினான்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? உதாரணத்துக்கு நிறைய எழுதிருக்கீங்க, பாருங்க. இங்க என்ன இருக்குன்னா திருந்தினான், திருந்தினான், திருத்தினான். ஓகேவா? தன்வினையில திருந்தினான்னு இருந்துச்சுன்னா அங்க திருத்தினான்னு சொல்லிட்டு வரும். அது மாதிரி இங்க பாருங்க, அடங்கினான், அடங்கி போயிட்டான்ப்பா அப்படின்னு இருக்கும். அங்க அடக்கினான், அவன் ஒருத்தனை அடக்கிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரும். நீங்க அதெல்லாம் பாக்காதீங்க, ஷார்ட்கட் மட்டும் பாருங்க. ஓகேவா? இங்க பாருங்க, வரைந்தான், வரைவித்தான், புகுந்தான், புகுவித்தான், வந்தார், வருவித்தார் அப்படின்னு இருக்கும். நீங்க நல்லா இதை அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா இந்த வட்டம் போட்டிருக்கலாம், இந்த சர்க்கிள் பண்ணிக்கலாம், அதை பாருங்க. இந்துன்றது இங்க இத்தா மாதிரி இருக்கும். ஓகேவா? அதாவது தன்வினையில இந்துன்னு இருக்கிறது பிறவினையில என்னவா மாறுது? இத்தா மாறுது. இதாங்க கான்செப்ட். ஓகேவா? இங்க பாருங்க, இந்துன்றது இத்தா மாதிரி இருக்கா, இந்துன்றது இத்தா மாதிரி இருக்கு. இங்க வந்து இங்குன்றது இக்கா மாதிரி இருக்கும். இது ரெண்டே ரெண்டு தாங்க ஷார்ட்கட்டு. ஓகேவா? சோ எப்படி கண்டுபிடிக்கலாம்? தன்வினையில இந்துன்றதுன்னா பிறவினையில எப்படியா மாறும்? இத்தா மாறிடும். அந்த மாதிரி தன்வினையில இங்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா அது என்னவா மாறிடும்னா இக்குன்னு மாறிடுங்க. அவ்வளவுதாங்க ஷார்ட்கட்டு. ஓகே, இங்க பாருங்க, புகுந்தான், இந்து வந்தா எனக்கு வந்து என்னன்ற போது இத்துன்றது வரும். இருக்கா? புகுந்தான் வந்தா புகுவித்தான் வருதா? இப்ப இந்த இங்கு பாருங்க, அடங்கினான் இருக்கு, இங்க அடக்கினான் வருது. இங்கு வந்தா எனக்கு இக்கா மாறிடும். இப்ப சொல்லுங்க, தன்வினையில இந்து வந்தா பிரிவினை என்னவா மாறிடும்? இத்தா மாறிடும். அது மாதிரி தன்வினையில இங்கு வந்தா பிரிவினையில என்னவா மாறிடும்? இக்கா மாறிடும். அவ்வளவுதான், முடிச்சு. இப்ப அதுக்கப்புறம் இது வித்தியாசமா இது மாதிரி இருக்கும். அங்க பாருங்க, ஆடினான் ஆட்டினான்னு வரும். ஓகேவா? மாறுவான் மாற்றுவான்னு இருக்கும். இங்க அந்த அந்த கான்செப்ட் இங்க வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க ஆட்டினான் இருக்கா, இங்க மாறுவான் இருக்கும். இந்த இங்க இருக்கிறது அது எப்படி மாறுதுன்னா, இட்டுன்றது தன்னொற்று இரட்டைத்தல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆட்டினான்ல இட்டுன்னு இருக்கா, அந்த இட்டுன்றது எங்க மாறினா இட்டு இட்டு நீங்க மாறிடும். இதாங்க ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இங்க ஒரு இட்டுன்றது அங்க ரெண்டு இட்டா மாறிடும். அது மாதிரி இங்க பாருங்க, மாற்றுவான்ல இருன்னு இருக்கா, இங்க என்ன இருக்குன்னா ரெண்டு இரு இருக்கும், இரு இருன்னு இருக்கும். ஓகே, அந்த ரூன்றது இர்ரா மாத்திடணும், டீன்றது இட்டா மாறிடும். ஓகேவா? அப்ப இங்க என்ன இருக்குன்னா தன்வினையில ஒரே ஒரு தன்னொற்றுன்றது, ஒற்றுனா புள்ளி வச்சு எழுத்து, தன்னொற்று இரட்டித்தலா மாறிடும். ஓகேவா? இந்த ஷார்ட்கட் போக இது ஒரு ஷார்ட்கட். சில சமயம் இது ஒர்க் அவுட் ஆகும், சில சில வேர்ட்ஸுக்கு வந்து அது வராது. அப்ப இந்த ஷார்ட்கட் நம்ம பயன்படுத்தணும். ஓகேவா? இங்க பாருங்க, ஆட்டினான் வந்தா இங்க என்ன வருது? ஆட்டினான் அப்படின்னு வரும். ஓகேவா? இங்க மாறுவான் இருந்தா மாற்றுவான் அப்படின்னு வரும். ஒண்ணும் கிடையாது. இட்டுன்றது ரெண்டு இட்டா மாறிடும். தன்னொற்று இரட்டித்தல். இங்க பாருங்க, இருன்றது இங்க ரெண்டு இர்ரா மாறுது. ஓகேவா? ரெண்டு இர்ரா மாறுது. அப்ப இர் இர் அப்படின்றது வந்துடும். ஓகேவா? அப்ப தன்வினைனா ஒரு ஒற்று இருக்கும், பிறவினைனா ரெண்டு ஒற்று இருக்கும். ஓகேவா? இன்னொரு ஒரு டவுட் இருக்கும், சார் இங்க பாருங்களேன், வரைந்தான் இருக்கு, இங்க வரைவித்தான் தானே இருக்கு, நீங்க சொன்ன இந்த ரெண்டு ஷார்ட்கட்டுமே வரலையே. இங்க பாத்தீங்கன்னா இயற்றினான்னு இருக்கு, இங்க இயற்றுவித்தான்ல வருது. இந்த இதுல ஷார்ட்கட்டே ஒர்க் அவுட் ஆகலையே, இந்தும் வரல இங்கும் வரல, இந்த இட்டும் டபுளா மாறலையே, தன்னொற்று இரட்டும் மாறலையே. அப்ப இதுக்கு என்ன பண்றது அப்படின்னா இதுக்குதான் லாஸ்ட் ஷார்ட்கட் இருக்கு. இதோட தன்வினை பிறவினை எல்லாம் எப்படி கேட்டாலும் நம்ம அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகேவா? சோ இதை எப்படி சால்வ் பண்றதுன்னு சொல்லிட்டு சொல்றேன், கவனிங்க. ஓகே, கவனிங்க. இப்ப தன்வினை பிறவினையில இந்து இத்தா மாறும், இங்கு இக்கா மாறிச்சு, இட்டு இட்டுட்டா மாறிச்சு, அதாவது தன்னொட்டு இரட்டத்துல மாறிச்சா. அது மூணு கண்டிஷன் போக இதான் லாஸ்ட் கண்டிஷன், லாஸ்ட் ஷார்ட்கட்க்கு. இப்ப இந்த பிறவினை மட்டும் நல்லா கவனிங்க. இங்க பாருங்க, வரைந்தான் வரைவித்தான், ஏற்றினான் ஏற்றுவித்தான், ஆடினால் ஆட்டுவித்தாள், இயங்கினான் இயக்குவித்தான். ஓகேவா? உண்டால் உண்பித்தாள், எழுந்தான் எழும்பினான், கண்டான் காண்பித்தான் அப்படின்னு மாதிரி இருக்கா? நல்லா பாத்தீங்கன்னா இங்க தன்வினையில எந்த சேஞ்சஸுமே இருக்காது. பிறவினையில மட்டும் இந்த வி வீன் வீன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும், அடுத்து பி பி பின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும். ஓகேவா? அதாவது பிறவினையில மட்டும் தான் இந்த சேஞ்சஸ் இருக்கும். இது முன்னாடியில தன்வினையிலிருந்து பிறவினைக்கு ஒரு சேஞ்சஸ் நடக்கும். ஆனா இந்த கண்டிஷன்ல மட்டும் பிறவினையில மட்டும் தான் சேஞ்சஸ் இருக்கும். என்ன சேஞ்சஸ்னா இந்த மாதிரி வி பி போன்ற விகுதிகள் பெற்று செய் இல்ல வை போன்ற துணை வினைகள் கொண்டு முடியுங்க. நல்லா முடி உருவாகும் இல்ல முடியும். ஓகேவா? சோ வரைந்தான் அப்படின்னா வரைவித்தான். ஓகேவா? இயற்றினான் அப்படின்னா இயற்றுவித்தான் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். சோ இது ரெண்டுத்தை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? பிறவினையில இந்த விபி போன்ற விகுதி வந்தாலே முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இந்த வி வி வின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும். இது நல்லா பாத்தீங்கன்னா இது எல்லாத்துலயும் உங்களுக்கு வி அப்படின்றது வரும். இது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பி அப்படின்றது வரும். ஓகேவா? இவ்வளவுதாங்க தன்வினை பிறவினையில எப்படி கேட்டாலும் நம்ம அடிச்சுட்டு இருக்கலாம். இப்ப சொல்லுங்க சொல்லுங்க டக்குன்னு சொல்லுங்க, நம்ம என்னென்ன ஷார்ட்கட் இருக்கு? இந்து இத்தாக மாறும், இங்கு இக்காக மாறும், தன்னொற்று இரட்டித்தல், அப்புறம் பிரிவினையில மட்டும் வி பின்னு சொல்லிட்டு மாறும். வி பின்னு சொல்லிட்டு அந்த விகுதி வந்து வரும். அவ்வளவுதானே? எப்படி வேணா சொல்லிடலாம்ல.
இப்ப செய்வினை செயற்பாட்டு வினைனா என்னன்னு சொல்லிட்டு அதுக்கு அது ரெண்டுக்குமான டிஃபரன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பக்காவா கிளியர் ஆயிடும். ஓகேவா? இப்ப அதையும் சொல்ற கவனி. ஓகேவா? இப்ப செய்வினைனா என்ன, செயற்பாட்டு வினைனா என்ன, இது ரெண்டுக்குமான வித்தியாசத்தை பார்க்க போறோம். அதே மாதிரி ஒரு சொற்றொடரை செய்வினையில இருந்து செயற்பாட்டு வினை எப்படி மாத்துது, செயற்பாட்டு வினையில இருந்து செய்வினை எப்படி மாத்துதுன்னு சொல்லிட்டு கிளியரா நான் சொல்ல போறேன், கவனிங்க. ஓகேவா? செய்வினை செயற்பாட்டு வினை. ஓகேவா? செய்வினை கிட்டத்தட்ட தன்வினை மாதிரி தான் இருக்கும். அது ரெண்டுக்குமான வித்தியாசம் அப்புறம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் இதை கிளியர் பண்ணிடுறேன். ஓகேவா? செய்வினை அப்படின்னா இப்படிதாங்க இருக்கும். எழுவாய் செயல்படு பொருள் பயனிலைன்னு சொல்லிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு கயல்விழி திருக்குறளை படித்தாள் அப்படின்னு இருக்கும். சார் எழுவாய்னா எழுவாய்னா ஒண்ணும் இல்லைங்க, பெயர் சொல்லுதாங்க. ஓகேவா? அதான் நான் சொன்னல, ஒரு சென்டென்ஸ்ல யாரை பத்தி பேசுது எதை பத்தி பேசுறாங்களோ அதான் எழுவாய். ஓகேவா? சோ கயல்விழி திருக்குறளை படித்தாள், அதான் நீங்க எழுதியிருப்பேன் ஏ சே பா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்வினைனா வந்து ஏ சே பா அப்படின்னா ஏனா எழுவாய், சேனா வந்து செயல்படு பொருள், பானா வந்து பயனிலை. ஓகேவா? ஏ சேல ஆரம்பிச்சோன்னா அது செய்வினை. செயற்பாட்டு வினைனா அப்படியே ஒரே சின்ன சேஞ்ச் என்னன்னா செயற்பாட்டு வினை ஃபர்ஸ்ட்ல இருக்கும், எழுவாய் பின்னாடி போயிடும். ஓகேவா? அதாவது திருக்குறள் இங்க என்ன இருக்கு, கயல்விழி திருக்குறளை படித்தாளா, இந்த ஐயை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஐயை ரிமூவ் பண்ணிட்டு திருக்குறள் முன்னாடி வந்துடும். திருக்குறள் கயல்விழி ஆல் படிக்கப்பட்டது. அவ்வளவுதாங்க, ரொம்ப ஈஸி. செய்வினை செயற்பாட்டு வினை ரொம்ப ரொம்ப ஈஸி. அவ்வளவுதாங்க கான்செப்ட். கயல்விழி திருக்குறளை படித்தாள், அந்த ஐயன்றது ஐயன்றது இரண்டாம் வேற்றுமை உருபுங்க. அது மறைந்தும் வரும், வெளிப்படையாவும் வரும். ஓகேவா? சில சமயத்துல வெளிப்படையா அப்படியே வந்து பாருங்க, இப்ப திருக்குறளைன்னு சொல்லிட்டு வெளிப்படையா வந்திருக்கா, சில இடத்துல மறைஞ்சு வரணும், அதான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இந்த செயற்படு பொருளோட இந்த ஐ வந்து அப்படியே ஒன்றிணைஞ்சு வந்துட்டே இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இது கூட ஆளுன்றது வரணும். ஆளுன்றது மூன்றாம் வேற்றுமை உருபு. இந்த கயல்விழி ஆளுன்னு இருக்கா இங்க, இந்த கயல்விழி ஆளுன்றதுல இந்த மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து கூட வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? ரொம்ப ஈஸி. ஐயின் வந்ததுன்னா அது செய்வினை, ஆள் வந்து அப்படின்னா செயற்பாட்டு வினை. சரி, இதை எப்படி சார் மாத்த? அதே மாதிரி பயனிலை இருக்கு பாருங்க. இந்த பயனிலை கூட இது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சாங்க. செயற்பாட்டு வினை பட்டது, படு, ஆயிற்று, போனது, போயிற்றுன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும். ஓகேவா? என்னது எழுவாய் கூட ஆளுன்றது வந்துட்டே இருக்கும். மூன்றாம் வேற்றுமை உருபு. இந்த கடைசி இருக்குல்ல பயனிலை, அது உங்களுக்கு புரியலாம் கூட இந்த கடைசி வார்த்தைங்க. இந்த கடைசி வார்த்தை இருக்குல்ல, அது கூட படு, பட்டது, ஆயிற்று, போனது, போயிற்றுன்னு சொல்லிட்டு வரும். ரொம்ப ஈஸி. இப்ப இது பாருங்க, கலையரசி துணியை துவைத்தாள். இதை வந்து செயற்பாட்டு வினை எப்படி மாத்துறது கவனிங்க. கலையரசி துணியை துவைத்தாள். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா இதுல இருக்கக்கூடிய இந்த ஐயை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். சில பேர் ஐயை ரிமூவ் பண்ணினா என்ன வரும்? துணி. துணி கலையரசியா, கலையரசி. நான் என்ன சொல்லியிருக்கேன், இது கூட ஆள் வந்து சேர்க்கணும். சோ கலையரசியால் தைக்கப்பட்டது, தைக்கப்பட்டதுன்னு வரணும். அவ்வளவுதாங்க. ஓகேவா? என்ன பண்ணிடுறோம், இந்த துணின்றதுல இந்த ஐயை ரிமூவ் பண்ணிட்டு துணியை முன்னாடி போட்டுடுறோம். கலையரசி கூட இந்த ஆளை வந்து சேர்த்துடுறோம். கடைசியில அந்த பட்டு பட்டதுன்னு சொல்லிட்டு சேர்த்துடுறோம். அப்படின்னா என்னது, செய்வினில இருந்து நம்ம செயற்பாட்டு வினையா மாத்திடலாம். ஓகேவா? சோ இப்ப செயற்பாட்டுல இருந்து எப்படி ஒரு வினையை வந்து செய்வினையா மாத்துறது? இப்ப அப்படியே பாருங்க, ஓவியம் மாறனால் வரையப்பட்டது. அப்ப நம்ம என்ன வரணும், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த ஆளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ஓகேவா? இந்த ஆள் அப்படின்றத ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாறனை தூக்கி ஃபர்ஸ்ட் போடணும். அதான கான்செப்ட். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், செயல்படு பொருள் எழுவாய் பயனிலைன்னு இருக்கிறத நம்ம என்ன பண்றோம், செய்வினில இருந்து செயற்பாட்டு வினையா மாத்துறோம். அப்ப ஏன் ஃபர்ஸ்ட் வரணும், அதான் எழுவாய் பெயர் சொல்லு. ஸோ இந்த மாறன், மாறன் ஓவியத்தை, ஏன்னா நம்ம என்ன பண்றோம், செயற்பாட்டு வினைய செய்வினையா மாத்துறோம். அப்ப ஐன்றது வரணும். ஓவியத்தை வரைந்தான். ஓகேவா? சோ ரொம்ப ஈஸி. உங்களுக்கு இந்த ஏ சேப்பு இந்த செயற்பாடு பொருள் அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் தெரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஈஸி. இந்த ஐயை தூக்குங்க, இதை தூக்கி முன்னாடி போடுங்க. ஓகேவா? பாடத்தைன்னு இருக்கா, இதுல இருக்கக்கூடிய இந்த ஐயை ரிமூவ் பண்ணி இதை தூக்கி ஃபர்ஸ்ட்ல போடுங்க. பாடம் ஆசிரியரால் ஆசிரியரால் நடத்தப்பட்டது. ஓகேவா? ஜஸ்ட் இந்த ஐயை ரிமூவ் பண்றோம், அதை தூக்கி ஃபர்ஸ்ட்ல போடுறோம். இது கூட ஆளை சேர்த்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. இப்ப இதை செயல்பாட்டு வினையை செய்வினையா மாத்தினா என்ன பண்ணணும், ஐயை சேர்க்கணும். ஐயை சேர்க்கறதுக்கு முன்னாடி இதுல கூடிய இந்த ஆளை வந்து ரிமூவ் பண்ணணும். ஓகேவா? இந்த ஆளை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா மாலை மல்லிகாவினால் தொடுக்கப்பட்டது. அப்ப மல்லிகான்றது முன்னாடி வந்துடணும். ஓகேவா? மல்லிகா மாலையை தொடுத்தால், அந்த பட்டதெல்லாம் தூக்கிடணும். அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸிங்க. இந்த ஐயை தூக்கி இதை தூக்கி முன்னாடி போட்டுருங்க. இது கூட ஆளை சேர்த்துட்டு பட்டதுன்னு போட்டீங்கன்னா அது செயற்பாட்டு வினையா மாறிடும். செயற்பாட்டு வினைனா என்ன பண்ணிடணும், அந்த ஆளை தூக்கிட்டு அந்த அதை தூக்கி இதை தூக்கி முன்னாடி போட போறீங்க. இது கூட ஐயை சேர்த்தணும். ஓவியத்தையும் போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? ஸோ செய்வினை செயற்பாட்டு வினைனா ஒண்ணுமே கிடையாது, இந்த மூணே தான். ஏ சேப்பா சே ஏப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு அடிச்சு வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ செய்வினைக்கும் தன்வினைக்கும் என்ன வித்தியாசம் சொல்லிட்டு பார்த்தோம்னா ஃபுல்லாவே முடிஞ்சு பக்காவா நம்ம முடிச்சோம்னு அர்த்தம். இப்போ அதையும் பார்த்துருவோம். இப்போ தன்வினைக்கும் செய்வினைக்கும் என்ன வித்தியாசம் சொல்லி பார்த்தோம்னா இந்த கிளாஸ் வந்து ஓவர் ஆயிடும். ஓகேவா? சோ தன்வினை நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஒரு செய்யும் செயலுக்கான பயன் அந்த எழுவாயும் வந்து சேர்ந்துன்னா அது தன்வினைன்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? அதாவது வினைனா செயலு, செய்யும் செயலுக்கான இது வந்து தன்னையே வந்து சேர்ந்துன்னா நம்ம தன்வினைன்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் அந்த சென்டென்ஸ் படிக்கிறேன் பாருங்க.
பத்மா திருக்குறள் கற்றார், கயல் இலக்கணம் பயின்றார், ராம் வேலையை செய்தான், அம்மா உணவு உண்டார், முருகன் திருந்தினான். ஓகேவா? செய்யும் செயலுக்கான பயன் யாரை வந்து சேர்த்து? தன்வினையே சேரும், அதாவது அந்த எழுவாயே வந்து சேரும். ஆனா செய்வினையில செய்யும் செயலுக்கான பயன் நிறைய பேருக்கு போய் சேரும். இதுதான் முக்கியமான கான்செப்ட். ஓகேவா? செய்வினைக்கும் அதாவது செய்வினைக்கும் தன்வினைக்கும் என்ன வித்தியாசம்? இது ஒண்ணுதாங்க வித்தியாசமே. அது ஒரு சிலத்து மட்டும் மாறுபடும், நான் அதையும் சொல்றேன். ஓகேவா? சோ சொல்லுங்க பார்க்கலாம். தன்வினைனா செய்யும் செயலுக்கான அந்த பயன் அந்த அந்த நபரையே, அதாவது எழுவாயே வந்து சேர்ந்துன்னா அது தன்வினை. ஓகேவா? அதே செய்வினை அப்படின்னா அந்த செய்யும் செயலுக்கான பயன் நிறைய பேருக்கு போய் சேர்ந்ததுன்னா அது செய்வினை. இதுதாங்க இதுக்கு ரெண்டுத்துக்குமான வித்தியாசம், மிகப்பெரிய வித்தியாசம். ஒரு சில நூறு இல்ல ஒரு சிலத்தை மட்டும் மாறுபடும், அதை என்னன்னு சொல்றேன். ஓகேவா? சோ இந்த சொற்றோட நல்லா கவனிங்க. ஓகேவா? இப்ப இது ரெண்டுத்துக்குமான அந்த டிஃபரன்ஸ் வந்து நல்லா பாருங்க. இந்த சென்டென்ஸை படிக்கிறேன். பத்மா திருக்குறள் கற்றார். ஓகேவா? யார் இப்ப வந்து கத்துக்கிறது திருக்குறள்? யார் கத்துக்கிறது? பத்மா. அந்த பயன் வந்து அந்த பத்மாவே வந்து சேரும். கயல் இலக்கணம் பயின்றாள். அவன் என்ன பண்றா? இலக்கணத்தை படிச்சு தெரிஞ்சுக்கிறா. நல்லா வார்த்தை கவனிக்கணும். பயன் பயின்றான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ராம் வேலை செய்தார். யாரு இப்ப அந்த வேலையை செஞ்சது? ராம். அந்த வேலையை செஞ்சா அவனுக்கு கூலி என்ன வரும்? அவனுக்கு மட்டும் தானே வரும். அந்த மாதிரி. ஓகேவா? அதான் அந்த செயலுக்கான பயன் அந்த எழுவாயே வந்து சேருது. ஓகேவா? அம்மா உணவு உண்டா. யாருப்பா சாப்பாடு சாப்பிட்டது? அம்மா தான். அப்ப சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்புக்கு நல்லா தெம்பா இருக்கும். அந்த மாதிரி. முருகன் திருந்தினான். யார் பையன் திருந்தினது? அந்த முருகன் அப்படின்ற நபர் தான் வந்து திருந்தினான். அது வந்து அவனவனே திருத்திக்கிறான். ஓகேவா? இது தன்வினை. இப்ப பிரிவினைனா நான் என்ன, அது செய்வினைனா நான் என்ன சொன்னேன்? செய்யும் செயலுக்கான பயன் நிறைய பேருக்கு போய் சேரும்னு சொன்னா இப்ப நல்லா கவனிங்க. தச்சன் நாற்காலியை செய்தான். இந்த ஐன்றது வந்துட்டு இருக்கும், ஒரு சிலத்துல வராமலும் இருக்கும். தச்சன் நாற்காலியை செய்தான். அந்த நாற்காலி செஞ்சது யாரு? தச்சன் தான். ஆனா அந்த சேரு நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாற்காலினா சேர் தானே. அந்த சேர் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணலாம்ல, எத்தனை பேர் வேணாலும் அந்த சேர் வந்து உட்காரலாம்ல. அப்ப அந்த செய்யும் செயலுக்கான பயன் நிறைய பேருக்கு போய் சேருது. சோ தச்சன் நாற்காலியை செய்தான். எனவே இது செய்வினை வாக்கியம். இதை பாருங்க. கம்பர் கம்பர் ராமாயணத்தை இயற்றினார். அதை இயற்றினது யாரு? கம்பர் தான். ஆனா அந்த கம்பர் ராமாயணத்தை நிறைய பேரால படிக்க முடியுதுல்ல. சோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. புரியுதா? மல்லிகா பொம்மையை செய்தார். மல்லிகா அந்த பொம்மையை செஞ்சது மல்லிகா தான். ஆனா அந்த பொம்மை நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குல்ல, அந்த மாதிரிதான். சோ மல்லிகா பொம்மையை செய்தாள் அப்படின்னா அது செய்வினைக்கு வருது. ஏன்னா அந்த பொம்மை என்ன வேணாலும் பண்ணலாம். ஒருத்தர் ஒருத்தர் வாங்கி அது இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கலாம், அது என்ன வேணாலும் பண்ணலாம்ல. சோ அந்த மாதிரி. சோ கரிகாலன் கல்லணையை கட்டினான். அந்த கல்லணை கட்டினது யாரு? கரிகாலன் தான். ஆனா அந்த கல்லணையால நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குல்ல, நிறைய விவசாயிகள் வந்து பயன்படுதுல. சோ நிறைய பேருக்கு பயன்படுதுனால் இது செய்வினை வாக்கியம். கலையரசி கதவை திறந்தான். அந்த கதவை திறந்தது கலையரசி தான். ஆனா அந்த கதவு திறந்துட்ட பிறகு நிறைய பேர் உள்ள வந்திருப்பாங்கல்ல.
சோ அதனால இது செய்வினை வாக்கியம். இப்ப இது புரிஞ்சிச்சா? சோ செய்யும் செயலுக்கான பயன் தன்னையே எழுவாயே வந்து சேர்ந்ததுன்னா, ஒருத்தருக்கு மட்டும் வந்து சேர்ந்ததுன்னா அது தன்வினை. செய்யும் செயலுக்கான பயன் நிறைய பேருக்கு போச்சுன்னா இது செய்வினை. இது கிளியரா? ஆனா இங்க ஒரு வித்தியாசமான கேள்வி வந்து டிஎன்பிஎஸ்சிலே கேட்டிருக்காங்க. இது பாக்கிறதுக்கு இது செய்வினை மாதிரியா இருக்கே, இது எப்படி தன்வினையில வந்துச்சு, இது தன்வினை மாதிரியா இருக்கு, இது எப்படி செய்வினையில வந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும். கொஞ்சம் ட்விஸ்டடா கொஞ்சம் ஏடாகூடமா வித்தியாசமா இருக்கும். இதை அப்படியே பார்த்துட்டு போயிடுவோம். ஓகே, பூங்கோதை பொம்மை செய்தாள். ஓகே, இப்பதான் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். மல்லிகா பொம்மையை செய்தாள் இருக்கா? பாக்கிறதுக்கு என்னது செய்வினை மாதிரியே இருக்கு, ஆனா தன்வினைன்னு கொடுத்துறாங்க பாருங்க. டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் கொஸ்டின்லயே இது கேட்டாங்க, புக்லயே இருக்கு. ஓகேவா? அதாவது இங்க பொம்மையை வர்றதுனால இந்த செய்வினையில தூக்கி போட்டாங்க, இந்த ஐ இங்க வராதனால இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, தன்வினையில போட்டாங்க போல. ஓகேவா? அதான் நான் சொன்னல, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நம்ம அந்த யோசிச்சோம்ல, மத்த நிறைய பேருக்கு போய் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா அது வந்து செய்வினை, ஒருத்தருக்கு மட்டும் இருந்துச்சுன்னா தன்வினை பார்த்தோம். ஆனா இது நிறைய பேருக்கு போய் சேர்ற மாதிரி தான் இருக்கு, ஆனா இது தன்வினையில வச்சிருக்காங்க. ஓகேவா? சோ முக்கியமா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்ப மன்னர் நாட்டை ஆண்டார். இப்ப பாருங்களேன், இங்க வந்து நமக்கு செய்வினைனா நமக்கு ஐன்றது வரணும். ஐன்றது வந்திருக்கா, அந்த ஐன்றது இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்க, நாட்டை ஆண்டார் இருக்கு. பாக்கிறதுக்கு செய்வினை மாதிரியே இருக்கு, ஆனா இது வந்து தன்வினைன்னு சொல்றாங்க. ஓகேவா? மன்னர் நாட்டை ஆண்டார். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எப்படி யோசிப்போம்? மன்னர் வந்து நாட்டை ஆண்டார்னா மிக திறமை வாய்ந்தரா இருப்பாரு. ஸோ அவராலதான் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதோ டம்மி அமைச்சரா இருந்தா, டம்மி மன்னரா இருந்தாங்கன்னா டக்குன்னு போயிரும்ல. ஸோ நல்லா இருந்தாலும் நல்ல நிர்வாகத்தன்மை இருந்தாலும் பண்றாங்க. அப்ப இது வந்து செய்வினைன்னு நம்ம யோசிப்போம். ஆனா இது செய்வினை இல்லை, தன்வினை. ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கபிலன் நாளை வருவான். இது ஒன்றும் பெருசா கஷ்டம் இல்லைங்க, ஈஸி தான். கபிலன் நாளை வருவான். கபிலன் யாருக்கு வர்றது? நாளைக்கு வருவான் நம்ம. ஸோ தன்வினை தான், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்க பாருங்க, நான் பாடம் படித்தேன். நான் யா படிச்சது யாரு? நான் தான். நான் பாடம் படிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம என்ன யோசிப்போம்? தன்வினைன்னு யோசிப்போம். ஆனா இது வந்து செய்வினை. ஓகேவா? நல்லா கவனிக்கணும். கயல் இலக்கணம் பயின்றால் அப்படின்னு இருக்கு. அதாவது அவ படிச்சு அவ தெரிஞ்சுக்கிறா. ஆனா இங்க என்ன இருக்கு பாருங்க, படித்தேன். நான் படிக்கிறதுனால ஒரு நாலு பேர் வந்து காது கொடுத்து கேக்குறாங்க. நான் பாடம் படித்தேன், நான் படிக்கிறேன், நான் படிக்கிறது நாலு பேர் காது கொடுத்து கேக்குறாங்கல்ல, சோ மத்தவங்க பயன்பெறுதுல, அதனால இது வந்து செய்வினைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. புரியுதா? இது பார்க்கறது தன்வினை போலவே இருக்கும், ஆனால் இது செய்வினை. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்க குமார் பாடல் பாடினான். பார்க்கறதுக்கு இது தன்வினை மாதிரியே இருக்கும். குமார் பாட்டு தானே பாடுற, பாடினது யாருப்பா? குமார் தான். அவன் பாடுறது அவனுக்கு தானே வந்து சேரும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். ஆனா இன்னொரு ஆங்கிள் பாருங்க, குமார் பாட்டு பாடுறான், அவன் பாடினா நிறைய பேருக்கு போய் கேட்குமா? காதால கேட்பாங்களா? சோ நிறைய பேருக்கு யூஸ் ஆகிறதால இது வந்து செய்வினைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இதுவும் பார்ப்பதற்கு தன்வினை போலவே இருக்கிறது, ஆனால் இது ஆன்சர் வந்து செய்வினை. ஓகேவா? சோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வீரர்கள் நாட்டை காத்தனர். வீரர்கள் தான், அதாவது நாட்டை காத்தது யாரு? வீரர்கள் தான். அதாவது தன்வினை மாதிரியே இருக்கு, ஆனா இதுவும் செய்வினை. மேபி எனக்கு தெரிஞ்சு இங்க ஐ வெளிப்படையா வர்றதுனால செய்வினையில போட்டாங்க போல. ஓகேவா? ஸோ அவ்வளவுதாங்க. இதாங்க வந்து மேஜரான டிஃபரன்ஸ் இதாங்க. செய்யும் செயலுக்கான பயன் தன்னையே வந்து சேர்ந்தது, அதாவது எழுவாயே வந்து சேர்ந்ததுன்னா அது தன்வினை. செய்யும் செயலுக்கான பயன் நிறைய பேருக்கு போய் சேர்ந்ததுன்னா அது வந்து செய்வினை. ஓகேவா? ஸோ மேஜர் டிஃபரன்ஸ் இதுதான். சில சமயம் மட்டும் மாறுபடுது, இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்னென்ன பார்த்துருக்கோம்? தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, செய்வினைனா என்ன, செயற்பாட்டு வினைனா என்ன, தன்வினைக்கும் பிறவினைக்குமான வித்தியாசம், செய்வினைக்கும் செயற்பாட்டுக்கான வித்தியாசம், அது மட்டும் இல்லாம தன்வினை செய்வினைக்குமான வித்தியாசம் சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தாச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு, உங்களுக்கு ஏன்னா புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க, அதையும் நம்ம தெளிவுபடுத்தலாம். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.